Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சியால் கோடீஸ்வர யோகத்தை பெறும் ராசிகளைத்தான் பார்க்க போகிறோம். நீதியின் கடவுளாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஒருவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களுக்கு வாரி வழங்கக்கூடியவர். இதில் சற்றும் பாரபட்சம் வழங்குவதில் தராசை போன்றவர். அது மட்டுமின்றி தரக்கூடிய பலன்களை இரட்டிப்பாக தரக்கூடியவர். அது நன்மையாக இருப்பினும் சரி, தீமையாக இருக்கும் சரி. ஆகையால் தான் இவரை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள். அத்தகைய சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பராசியில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பயணம் செய்து வருகிறார். வக்ர நிலையிலிருந்து சனி பகவான் கடந்த வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். இதனால் 2024 சில ராசிகளுக்கு ராஜயோகம் காத்திருக்கிறது. யார் அந்த ராசிக்காரர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல உத்தியோக வாய்ப்பை கொடுக்க போகிறார். புதிய முதலீடுகள் மூலம் நல்ல லாபத்தையும் தர இருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை, திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடைபெறக்கூடும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் பணவரவு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தருவதுடன் மகிழ்ச்சியான மனநிலையும் நிலவும். அடுத்ததாக மிதுனம். இந்த ராசிக்காரர்களுக்கு பணவரவிற்கான அத்தனை வாய்ப்புகளும் காத்திருக்கிறது என்றே சொல்லலாம். புதிதாக வீடு, சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். அத்துடன் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். உங்களின் திறமை அதிகரித்து பணியிடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக கும்பராசி. சனி பகவானின் சொந்த வீடான கும்பராசிக்காரர்களுக்கு தடைப்பட்டு இருந்த அனைத்து காரியங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதுடன் அதில் வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். பணத்தை சம்பாதிப்பதிலும் சேர்ப்பதிலுமே ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானமும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிதாக சொத்துக்களை சேர்க்க தொடங்குவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் பெருகும். கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஜோதிட சமஸ்கிருதத்தில் ஒரு கிரகத்தின் மாற்றம் மற்ற 12 ராசிகளுக்குமே சாதகமான அல்லது பாதகமான பலன்களை தரும். இது ஜோதிடத்தில் உள்ள பொதுவான கருத்தாகும். அந்த கருத்தின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எனில் பயன்படுத்தி பலனடையலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.